தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மே தின நிகழ்வு நேற்று யாழ் சாவகச்சேரியில் நடைபெற்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் நல்லாட்சி என்ற போர்வையிலே இந்த அரசுக்கு வழங்கி வருகின்ற நிபந்தனையற்ற ஆதரவுகள் இலங்கை அரசை சர்வதேச நெருக்கடிகளில் இருந்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வழங்கிய அந்த 2 வருட கால அவகாசம் என்பது அந்த போர்க்குற்ற விசாரணையில் இருந்து நிரந்தரமாகவே பாதுகாத்து விட்டிருக்கின்றது. படிப்படியாக செல்லுகிறோம், மெதுமெதுவாக செல்லுகின்றோம் என்று எங்களுடைய மக்களுக்கு கதை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 7 ஆண்டுகளாக பதவியிலே தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் பெற்று பதவியில் இருக்கின்றவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அரசியல் தீர்வை கொண்டு வரப்போகிறோம், அரசோடு பேசுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அரசாங்கத்தோடு இணைந்து தமிழ் மக்களை ஏமாற்றி ஒற்றியாட்சி அரசியலமைப்பை தமிழ் மக்கள் மீது மீண்டும் திணித்து அதற்கு ஒரு பொதுசன வாக்கெடுப்பு மூலம் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்றுக் கொடுப்பதற்கு முழுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த நிகழ்ச்சி நிரல் நன்கு தெரிய வந்த ஒரு நிலைமையிலேதான் தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது. சுமந்திரனுடைய வார்த்தையில் சொல்ல போனால் சமஷ்டி என்ற வார்த்தை இருக்காது, ஆனால் அதற்குள் சமஷ்டிக்குரிய அம்சங்கள் இருக்கும் என்று ஏமாற்றி பொய் சொல்லி அதை கொண்டு வந்து தமிழ் மக்களிடம் ஆணை பெறுகின்ற ஒரு முயற்சியை, ஒரு சதி முயற்சியை கூட்டமைப்பு செய்ய முற்பட்ட பொழுது அதை முறியடிக்கின்ற நோக்கத்தோடு பேரவை மக்கள் மட்டத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு விலை போய் கொண்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கடைசி தேசியவாதியும் முந்த நாள் விலை போய்விட்டார். யார் அவர்? அண்ணன் ஸ்ரீ. பிரசல்ஸிலே இலங்கை அரசாங்கத்திற்கு சார்பாக GSP plus என்று சொல்லப்படுகின்ற வரி சலுகையை வழங்க வேண்டும் என்று அரசாங்க குழுவோடு அண்ணன் ஸ்ரீதரன் பிரசல்ஸ் போயிருக்கிறார். இந்த GSP plus நிறுத்தப்பட்டது தமிழ் மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஸ்ரீதரன் அவர்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து இன்று பிரசல்ஸுக்கு சென்று வரியை தா என்று கேட்கின்றார் என்றால், நான் அண்ணன் ஸ்ரீதரனிடம் கேட்கின்றேன், கூட்டமைப்பினரிடம் கேட்கின்றேன், தமிழ் மக்களுக்கு உரிமைகள் கிடைத்து விட்டதா? யுத்த குற்றங்களுக்கு விசாரணை நடந்து விட்டதா? இனப்படுகொலைக்கு நீதி கிடைத்து விட்டதா? இல்லை. ஆகவே நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுக்கு விரோதமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளவு நாளும் ஒரு கேள்வி இருந்தது, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமையை மாற்ற வேண்டுமா அல்லது அமைப்பையே மாற்ற வேண்டுமா என்று. இவ்வளவு நாளும் நாங்கள் நினைத்தோம் சம்பந்தன் ஐயாவையும் சுமந்திரன் ஐயாவையும் மாத்தினா கூட்டமைப்பு திருந்தீரும் என்று. இப்ப விளங்குது, ஆட்களை மாற்றி பிரிய அமைப்பையே மாற்ற வேண்டும்.
வீட்டை மூட வேண்டும். அவ்வாறு மூடினால் எங்களுடைய இனத்திற்கு உரிமை கிடைக்கும், சுதந்திரம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும்.
இதேவேளை எதிர்வரும் தேர்தலில் பொன்னம்பலத்தின் சைக்கிள் பறக்கும் எனவும் இதன்போது சட்டத்தரணி கருத்து தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று பாதை மாறி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஸ்ரீகோத்தாவுக்குள்ளே பயணித்துக் கொண்டிருக்கிறது. சம்பந்தன் ஐயா அவர்கள் நேற்றைய தினம் மட்டக்களப்பிலே நடைபெற்ற தந்தை செல்வாவினுடைய அந்த நேரத்திலே உரையாற்றி இருக்கின்ற பொன்னம்பலத்தின் சைக்கிளையா இவர்கள் இன்னும் ஓடுகின்றார்கள் என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, உங்களுக்கு சொல்றேன், இன்றைக்கும் பொன்னம்பலத்தின் சைக்கிளை தான் ஓடுறோம். நாங்கள் மாத்தேல என்னையா கொஞ்சம் சைக்கிள் காத்து போயிருக்கு. இன்றைக்கு இளைஞர்கள் காத்தடித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த தேர்தலிலே தெரியும் சைக்கிள் ஓடுமா அல்லது பறக்குமா என்று. ஆனால் நீங்கள் கட்டிக் கொண்டிருக்கிற வீடு தந்தை செல்வா கட்டிய வீடா? இல்லை.